எட்டு கிலோ தக்காளி நூறு ரூபாய். கூடை கூடையாக அள்ளி செல்லும் இல்லத்தரசிகள். சமீபத்தில் உச்சத்தை தொட்ட தக்காளி மற்றும் வெங்காயத்தின் விலை தற்பொழுது சரிந்துள்ளது. அதிகரித்து வரத்து காரணமாக வெங்காயம் கிலோ இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து வரையிலும், தக்காளி கிலோ ரூபாய் பதினைந்து முதல் இருபது வரையிலும் விற்பனையாகிறது. இதனால் இல்லத்தரசிகள் மகிழ்ச்சியும் அடைந்துள்ளனர். மேலும் அது மட்டுமின்றி சமையலுக்கு முக்கிய தேவையானது காய்கறிகளாகும். அந்த வகையில் தக்காளி மற்றும் வெங்காயம் இல்லாமல் சமையல் செய்வது என்பது சாத்தியமில்லாத காரியம். எனவே காய்கறி சந்தையில் எது வாங்குகிறார்களோ இல்லையோ, தக்காளி வெங்காயத்தை மட்டுமே இல்லத்தரசிகள் அதிக அளவில் வாங்கி செல்வார்கள். ஆனால் கடந்த சில நாட்களாக தக்காளி வெங்காயத்தினுடைய விலையானது வாங்க முடியாத அளவுக்கு உச்சத்தை தொட்டிருந்தது. ஒரு கிலோ நூறு ரூபாய் முதல் நூற்றி இருபது ரூபாய் வரை தக்காளி வெங்காயம் விலையானது இருந்தது. இதனால் கிலோ கணக்கில் வாங்கி சென்ற இல்லத்தரசிகள் அரை கிலோ ஒரு கிலோ என்று வரை மட்டுமே வாங்கி சென்றனர். மேலும் சமையலுக்கு தக்காளி இல்லாத உணவுகள் சமைக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. மேலும் மாத பட்ஜெட்டில் தக்காளி வெங்காயம் வாங்குவதற்கு என தனியாக பணம் ஒதுக்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் தக்காளி வெங்காயத்தினுடைய விலையை குறைக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டது. அதன்படி மக்கள் கூடும் இடங்களில் வெங்காயம் குறைவான விலையை விற்பனை செய்யப்பட்டது. தமிழக அரசினுடைய பண்ணை பசுமை மையங்களில் தக்காளி வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் விற்பனையானது. இந்த நிலையில் தான் காரிப்ப தருவ வெங்காயம் வரத்து அதிகரித்த காரணத்தினால் வெங்காயத்தினுடைய விலையானது சரசரவென குறைந்துள்ளது. அந்த வகையில் ஒரு கிலோ எண்பது முதல் நூறு ரூபாய் வரை விற்பனையான வெங்காயத்தின் விலையானது தற்பொழுது குறைந்துள்ளது. வெங்காயத்தினுடைய தரத்தை பொறுத்து ஒரு கிலோ வெங்காயம் இருபத்தைந்து ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் தக்காளி விளைச்சலும் அதிகரித்துள்ளதன் காரணமாக காய்கறி சந்தைகளுக்கு அதிகளவு தக்காளி மூட்டை மூட்டையாக வந்துள்ளது. இதனால் விலையானது அடிமட்டத்திற்கு சரிந்துள்ளது. ஒரு கிலோ தக்காளி பதினைந்து முதல் இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே நேரத்தில் சென்னையில் பல்வேறு இடங்களில் எட்டு கிலோ தக்காளி நூறு ரூபாய்க்கு கூவி கூவி விற்பனை செய்யப்பட்டும் வருகிறது. இதனால் இல்லத்தரசிகள் கூட கூடையாக தக்காளியை வாங்கி செல்கின்றனர். இந்நிலையில் கோயம்பேடு காய்கறி சந்தையில் பச்சை காய்கறி விலையும் சற்று குறைந்துள்ளது. அந்த வகையில் அவரைக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், பட்டர் பீன்ஸ் ஒரு கிலோ ஐம்பத்தைந்து ரூபாய்க்கும், சூரைக்காய் ஒரு கிலோ இருபத்தைந்திற்கும், பாகற்காய் ஒரு கிலோ நாற்பதற்கும், குடைமிளகாய் ஒரு கிலோ நாற்பதற்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், வெண்டைக்காய் முப்பத்தைந்திற்கும் மற்றும் இஞ்சி ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும் விற்பனையும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.